தேவராயபுரம் அரசு பள்ளி பொன்விழா பணிகளுக்கு ரூபாய் ஏழு லட்சம் நிதி உதவி. கோவை தொண்டாமுத்தூர் அருகே தேவராயபுரம் அரசு பள்ளி உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டு ஐம்பது ஆண்டுகள் கடந்த நிலையில் அப்பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் கூட்டமைப்பு சார்பாக பொன்விழா கொண்டாடப்பட உள்ளது. பொன்விழாவை ஒட்டி பள்ளியின் உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தும் விதமாக பள்ளி கழிவறை புதுப்பித்தல், தரைத்தளம் அமைத்தல், பள்ளி வகுப்பறை மற்றும் சுற்றுச்சுவர் பராமரிப்பு, வர்ணம் பூசும் பணிகள் முடிவடைந்துள்ளது. பொன்விழாவின் ஒரு பகுதியாக பள்ளியின் ஆண்டு விழா, இலக்கிய மன்ற விழா போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற பள்ளியில் கலையரங்கம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. கலையரங்கம் மற்றும் பொன்விழா பணிகளுக்கு தொண்டாமுத்தூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தேவராயபுரத்தைச் சேர்ந்தவருமான ரா மாணிக்க வாசகம் முன்னாள் எம்எல்ஏ நினைவாக அவரது குடும்பத்தினர் ரூபாய் ஏழு லட்சம் வழங்கி நிதி உதவி அளித்தனர். நிதி வழங்கும் நிகழ்ச்சியில் சுப்புலட்சுமி மாணிக்க வாசகம், எம் சிவபிரகாசம், எம் ஜெகதீஷ்குமார், எம் சத்தியமூர்த்தி குடும்பத்தினர் மற்றும் பொன் விழா குழு சார்பாக ஒருங்கிணைப்பாளர் என் சிவசண்முகம், செயலர் என் பாலசுப்ரமணியம், என் சண்முகம், சி சிவகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு நிதியை பெற்று கொண்டு நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். தொடர்ந்து பணிகள் நடைபெற்று வருவதாகவும் பள்ளி மேம்பாட்டு பணிகளுக்கு தொடர்ந்து உதவிகள் அளித்து உதவிடுமாறு பொன்விழா ஒருங்கிணைப்பாளர் என் சிவசண்முகம் கேட்டுக் கொண்டுள்ளார்.